Hi friends, welcome back to our channel. நம்ம நண்பர்கள் அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? நான் வந்து நல்லாவே இருந்துகிட்ருக்கேங்க. நம்ம லாஸ்ட் டைம் நம்ம வண்டியோட செலவு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் 2-3 லோக்கல் வந்து போயிருந்தோம். அதை வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறதுமே வேலை எல்லாமே சரியாக இருந்தனால வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. அப்புறம் வந்துட்டு நம்ம லாஸ்ட்டில் சென்னைக்கு ஒரு லோடு கிடச்சிச்சிங்க. போயிட்டு இறக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து கேரளாக்கு கொச்சினுக்கு ஒரு லோடு கிடச்சிச்சு. என்ன லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி லோடு தான் ஏற்றிட்டு வந்துருந்தோம். அதை வந்து அழகாகவே ஏற்றி சூப்பராகவே வந்து இறக்கிட்டோங்க. இறக்கிட்டு நாம் வந்து பெரம்பாவூரில் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் தான் நின்றுருக்கோம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் பெரம்பாவூரில். அப்புறம் வந்து இப்போ ஒரு லோடு வந்து கிடச்சிருக்கு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தாங்க. கோயம்புத்தூர் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அழகாகவே வந்து லோடு ஏற்றிடலாம். இந்த வீடியோட அதாவது வந்து இன்றைக்கி மே வந்து 1ஆம் தேதி அனைவருக்கும் வந்து உழைப்பாளர் தின விழா வந்து நல்வாழ்த்துக்கள். அப்படியே வந்துட்டு நம்ம இந்த மாதம் வந்து எத்தனை லோடு ஓட்ட போகிறோம், என்னென்ன லோடெலாம் ஓட்ட போகிறோம், எவ்வளோ வாடகை, அப்புறம் வந்து எவ்வளோ செலவு அப்படிங்கிறத வந்து இந்த மாதம் ஃபுல்லாக செலவு வாடகை விவரம் எல்லாமே வந்து அழகாக வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் அதாவது ஒவ்வொரு லோடும் ஓட்டிட்டு அதோட லாஸ்ட்டில் அந்த லோடோட வாடகை செலவு விவரம் எல்லாமே அழகாக சூப்பராகவே உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் லோடு தான். இவரா ஆளு இவரா? ஆ லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோங்க. வந்துட்டு நம்ம வண்டியை வந்து அழகாகவே சைடு ரிவர்ஸ் பார்த்து விட்ருக்கோம். லோடு வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது 1-2 இடம் வந்து ஏற்றுற மாதிரி தான் இருக்கும். கேரளா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு வந்து பாருங்கள். இந்த இடம் ஏற்றிட்டு அடுத்த இடம் எங்கே போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நாம் லோடு ஏற்றுற பாயிண்ட் பக்கத்துலேயே வந்துட்டு அண்ணாச்சி பழம் செடி பாருங்கள். அதாவது நம்ம தோட்டம் எல்லாமே வந்து இங்கே அண்ணாச்சி தான் அதிகமாக விளையும்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே டீ கடை இருந்தனால வந்துட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் அண்ணாச்சி பழம் செடியெலாம் இருந்து அதையுமே சுற்றி பார்த்துட்டு நம்ம வண்டி பார்த்தா வந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு லோடு ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம்.
லோடு வந்து சூப்பராகவே வந்து ஏற்றிட்டோங்க. லோடு ஏற்றி அவங்களே வந்து தார்ப்பா வந்து கட்டி கொடுத்தாங்க. இது தார்ப்பா கட்டக்கு எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபா வந்து கேட்டிருந்தாங்க. அதுவுமே அழகாக வந்து கொடுத்துட்டோம். இப்போது நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பாவூர் தாண்டி ஒரு 5 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து நின்றுருக்கோம். இங்கே தான் வந்து சாப்பிட்டோம். ஏன்னா நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:15 பக்கம் வந்து ஆகுது. நாம் வந்து பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம். அதாவது லோடு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவினாசி தான் வந்து போகிறோம். அதனால் வந்து பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து ஆஃபீஸ் லோடுனால வந்துட்டு டைம்லாம் இல்லை. நம்ம வந்து பொறுமையாக எத்தனை மணிக்கு போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு போய்க்கலாம். ஏன்னா வாழைக்காய் லோடு அப்படி காய்கறி ஐட்டமாக இருந்தால் தான் வந்து நம்ம டைமிங் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே நம்ம வந்து எங்கேயும் நிற்காமல் வந்து கரெக்டாக வந்து போய்க்கலாம். ஏன்னா போயிட்டோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வண்டியாகவே வந்து இறக்கி விட்ருவாங்க. அதனால் வந்து பொறுமையாக போகலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, நம்ம வந்து கிளியராக அப்படி வந்து போகலாம். Thrissur right, Salem, Ernakulam left. இது வந்துட்டு நம்ம அங்கமாலி வந்துட்டோம். அங்கமாலிலேருந்து ரைட் எடுத்து வச்சுன்னா ஒரே ரோடு தான், பைபாஸ் பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். நம்ம கேரளாவுள்ளேயும் வந்து 3 டோல் பக்கம் வந்து இருக்குது. ஒரு பாலம் வேலை நடக்கு. அதுக்கு டிராஃபிக் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ தூரம் நின்றுருக்குன்னு. அம்பலப்புழா ஃபுல்லாக டிராஃபிக்கு. நைட்டு தான், பகலில் தான் இதான் ப்ராப்ளம் அப்படின்னா நைட்டும் இதே ப்ராப்ளமாக தான் இருக்குது. என்னென்னா ஒரு சில இடத்துல அந்த பாலம் வேலை நடக்கிறனால வந்து சர்வீஸ் ரோட்டில் இறங்கி போகிறதுனால ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. கொஞ்சம் தூரம் தான். அப்புறம் இந்த ஒரு 2 பாலம், அந்த பாலம் முடிஞ்சிட்டு அப்படின்னா வந்து ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும். சரி, அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். 12 மணி பக்கம் ஆகுது, ஆனாலும் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது.
லோடு இறக்கிறோடைய பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோங்க. வந்துட்டு நம்ம கம்பெனியில் ஒரு ரெஸ்ட் எடுக்க ஒரு சின்னதாக ஒரு ரூம் இருந்துச்சு. அதாவது நமக்கு முன்னாடி ஒரு வண்டி வந்திருந்து அந்த வண்டி இறக்கிட்டு இருக்காங்க. அதனால் எப்படியும் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் பக்கம் வந்து ஆயிரும். வெளியில் வந்து நம்ம வண்டி நின்றுருக்கு, அதாவது சூரிய வெளிச்சம் இருக்கிறதுனால வந்து தெரியல. ஸோ அந்த வண்டி வந்து இறக்கிட்டு நம்ம வண்டி வந்து கூப்பிடுவாங்க. அப்புறம் வந்து லோடு வந்து இறக்கிக்கலாம். இறக்கிட்டு எங்கே போகிறோம் என்னங்கிறது வந்து தெரியல. ஃபஸ்ட்டு லோடு இறக்கினா தான் வந்து நம்ம லோடு வந்து கேட்க முடியும். பார்ப்போம். அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு குட்டி தூக்கத்தை வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நைட்டு வந்து லேட்டாக தான் வந்திருந்தோம். நம்ம காலையில் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து கொஞ்சம் தூங்கிட்டு அப்புறம் வந்து காலையில் தான் வந்திருந்தோம். ஏன்னா கம்பெனி லொக்கேஷன் நமக்கு தெரியாதனால வந்து காலையில் தான் ஃபோன் அடித்து கேட்டுட்டு வந்திருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லோடு வந்து இறக்கிடலாம். லோடு வந்து அழகாகவே வந்து இறக்கிட்டாங்கங்க. இறக்கிட்டு இப்போ வண்டி வந்து காலியாகிடுச்சு. நாம் வந்து இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிற்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அவினாசியில் தான் நின்றுருக்கோம். இங்கே வந்து லோடு கேட்டிருக்கோம். வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது என்ன லோடு வரும் அப்படிங்கிறது வந்து தெரில. லோடு சொன்னால் தான் வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணலாம். அப்படியே வந்து பின்னாடி வந்து இந்த லோடோட வாடகை செலவு எல்லாமே வந்து அழகாக வந்து இப்பவுமே வந்து பார்த்துடலாம். லோடு வந்து சூப்பராகவே வந்து இறக்கி விட்டுட்டாங்க. இறக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து வாடகையுமே வந்து அழகாக அக்கௌண்ட்லேயே வந்து போட்டு விட்டாங்க. நாம் வந்து பெரம்பாவூர்லேருந்து லோடு ஏற்றிருந்தோம். பெரம்பாவூர் டு நம்ம அவினாசிக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் வந்து வருதுங்க. நம்ம என்ன லோடு ஏற்றிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரப்பொடி தாங்க ஏற்றிருந்தோம். அதாவது பெரம்பாவூரில் வந்து லோக்கல் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். லோக்கல் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து 50 கிலோமீட்டர் ஓடும். ஒரு சில டைமில் வந்து 70 கிலோமீட்டருக்கு உட்பட வந்து ஓடும். மேக்ஸிமம் வந்து 70 கிலோமீட்டர்லேருந்து 50 கிலோமீட்டர் உள்ளதான் வந்து ஓடி இருக்கும். லோக்கல் வந்து ஓடும். அது வந்து நம்ம லோக்கலில் எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அது லோக்கலில் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து அப்படியே வந்து கிளம்பி வந்துடலாம்.
டோட்டலாக அதாவது பெரம்பாவூர் டு அவினாசி வரைக்கும் வந்து ஒரு 200, லோக்கல் ஒரு 50, 250 கிலோமீட்டர் பக்கம் வந்து கண்டிப்பாக வந்து ஓடிடும். நாம் இந்த லோடில் வந்து டீசல் வந்து போடல. அதாவது போன லோடில் டீசலுக்கு இருந்துச்சுனால வந்து நம்ம வந்து டீசல் வந்து போடல. அதனால் வந்துட்டு டீசல் இல்லை. அப்புறம் வந்து டோல்கேட் வந்து ஈஸி பண்ணியிருந்தோம். இது எவ்வளோ வந்திருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூவா பக்கம் வந்து டோல்கேட் ஈஸி பண்ணியிருந்தோம். அப்புறம் வந்து கமிஷன் வந்து இது கொடுக்கலங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டேரக்ட் லோடு தான். அதனால் வந்து கமிஷன் கொடுக்குறது இல்லை. அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஏற்றி விடுவாங்க, அவங்க ஒரு 200 ரூவா செலவு. அப்புறம் வந்து இறக்கக்கு ஒரு 200 ரூவா செலவு. டோட்டலாக வந்து ஒரு 400 ரூவா செலவு. ஸோ மொத்தமாக டோட்டலாக வந்து ஒரு 2000 ரூவா பக்கம் வந்து செலவு. இதுக்கு வாடகை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9000 பக்கம் வந்து போட்டிருந்தாங்க. நமக்கு வந்து 9000த்தில் 2000 ரூவா செலவு கழிச்சாச்சு அப்படின்னா வந்து 7000 ரூவா வந்து இந்த லோடில் வந்து மீதி. இதே வந்து டீசல் போட்டிருந்தோம் அப்படின்னா வந்து டீசல் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 4000 ரூவா பக்கம் வந்து கண்டிப்பாக ஆயிரும். 4000 ரூவா போயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ மீதி இருக்குன்னு வந்து நீங்களே வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் லோடு, அதாவது நம்ம மே மாதம் ஃபஸ்ட் லோடில் வந்து 7000 வந்து மீதியாக இருக்குது. அதாவது நம்ம ஓனர் கம் டிரைவராக ஓட்டவே வந்து 7000 வந்து மீதியாக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து சம்பளம் வந்து கழிக்கல. சம்பளம் கழிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு 15% வந்து நீங்களே வந்து கழித்து பார்த்துக்கோங்க, எவ்வளோ சம்பளம் கழிச்சா வண்டிக்கு எவ்வளோ மீதி இருக்குது அப்படின்ட்டு வந்து. நம்ம இந்த மாதம் வந்துட்டு ஓனர் கம் டிரைவராக வந்து ஓட்டினா வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து அழகாக வந்து பார்க்கலாம்.
டேட் பார்த்தீங்களா 1/5/2025. பெரம்பாவூர் டு அவினாசி. எடை வந்து 7500 ஏற்றிருக்கோம். டோல்கேட் ஒரு 1500, ஏற்று மட்டும் இறக்கு மாமூல் 400, 1900. அப்புறம் வந்து ஆர்டி செலவு ஒரு 100. ஸோ டோட்டலாக வந்து 2000. 9000த்தில் 2000 போச்சு அப்படின்னா வந்து 7000 ரூபா மீதி வண்டிக்கு. அதாவது ஓனர் கம் டிரைவராக ஓட்ட போய் வந்து 7000 ரூபா மீதி ஆயிருக்குங்க, டீசல் போடாமல்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் தகவல் வேணும் அப்படின்னா வந்து கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை தரேன்.